ஹை ஃப்ரெண்ட்ஸ், கரூர் சம்பவத்துல உயிரிழந்தவங்களுடைய குடும்பத்தை தவெக தலைவர் விஜய் அவர்கள் நாளைக்கு நேர்ல போய் பார்க்கிறதா இருந்துச்சு. இந்த நிலையில இப்போ அந்த திட்டம் ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. விஜய் அவர்களுடைய கரூர் விசிட் தள்ளி போறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பனையூர் வட்டாரத்துல விசாரணை பண்ணாங்க. டிவிகே விஜய் அவர்கள் முதல்ல கடந்த திங்கட்கிழமை அக்டோபர் பதிமூணாம் தேதி கரூருக்கு போகிறதுக்கு பாதிக்கப்பட்ட குடும்பங்களை சந்திக்க திட்டமிடப்பட்டிருந்துச்சு. ஆனா அந்த தேதியில உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு வர இருந்தனால ஏற்பாடுகளை செய்யறதுல சில சிக்கல்கள் இருந்தனாலையும் அந்த தேதியில விஜய் அவர்களால கரூருக்கு போக முடியாம போச்சு. திங்கட்கிழமை இல்ல அப்படின்னு சொன்ன உடனே அக்டோபர் பதினேழாம் தேதி, அதாவது நாளைக்கு விஜய் அவர்கள் கரூருக்கு போக திட்டமிடப்பட்டிருந்துச்சு. அதுக்கான வேலைகளையும் ஒரு டீம் களத்துல இறங்கி பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா நாளைய நிகழ்ச்சிக்கு இப்போ வரைக்குமே பாதிக்கப்பட்ட குடும்பத்தை தொடர்பு கொண்டு விஜய் தரப்புல பேசி ஏற்பாடுகளை செய்யல. விஜய் அவர்கள் வீடியோ கால்ல பேசினப்போ தவெக நிர்வாகிகள் பாதிக்கப்பட்டவங்களுடைய வீட்டுக்கு போயிருந்திருக்காங்க. அதுக்கடுத்து இடையில ஒரு முறை போய் விஜய் அவர்கள் கரூருக்கு வரும் பொழுது உங்களை சந்திக்க விரும்புறாரு, நாங்க ஏற்பாடுகளை செய்யறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விஜய் அவர்கள் கண்டிப்பா வருவாரு அப்படின்னு பாதிக்கப்பட்டவங்களுடைய வீடுகளுக்கு தகவல் சொல்லியிருக்காங்க. ஆனா இப்போ வரைக்குமே விஜய் அவர்கள் எப்போ கரூர் வராரு அப்படிங்கிற தேதிய பாதிக்கப்பட்டவர்களுடைய குடும்பத்தினர்கிட்ட சொல்லல. இது சம்பந்தமா பனையூர் வட்டாரத்துல விசாரிக்கும் போதுதான் விஜய் தரப்பே இன்னும் டேட்டை லாக் செய்யல அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இது தொடர்பா பேசுற முக்கிய நிர்வாகிகள் சிலர், கரூர் சம்பவத்தின் தாக்கத்துல இருந்து தலைவர் இன்னும் முழுமையா தேறியே வரல, கட்சியுமே இன்னும் முழுமையான செயல்பாட்டுக்கு வரல, பொதுச் செயலாளர் வெளியில வந்திருந்தாலுமே கட்சியினுடைய செயல்பாடுகள் இன்னும் வேகம் எடுக்கல, எல்லாருமே இன்னும் அந்த அதிர்ச்சியில தான் இருக்கோம், இப்படி செஞ்சிருக்கலாமே அப்படி செஞ்சிருக்கலாமே அப்படின்னு கரூர் சம்பவம் சார்ந்த பேச்சுகள் தான் இன்னும் ஓடிக்கிட்டே இருக்கு. பாதிக்கப்பட்ட மக்களை நேர்ல போய் சந்திக்காம அடுத்த கட்ட அரசியலை செய்ய தலைவர் தயாரா இல்ல. நாங்களும் தலைவரை சீக்கிரமா கரூருக்கு அழைச்சிட்டு போகணும் அப்படிங்கறதுல உறுதியா இருக்கோம், ஏற்பாடுகளையும் செஞ்சிட்டு இருக்கோம். இறந்த நாற்பத்தி ஒரு பேர்ல முப்பத்தி ஒரு பேர் தான் கரூர் மாவட்டத்தை சேர்ந்தவங்க, மீதம் பத்து பேர் பக்கத்து மாவட்டங்களை சேர்ந்தவங்க. ஒவ்வொரு வீட்டுக்கும் நேர்ல போய் பாக்குறதுல நிறைய சிக்கல் இருக்கு. துக்க வீட்டுக்கு போகும் பொழுது கூட்டம் கூடி ஏற்கனவே சோகத்துல இருக்கிறவங்களுக்கு எதுவும் அசௌகரியம் ஏற்பட்டுறக்கூடாது. அதுக்காக ஒரு மண்டபத்தையோ உள் அரங்கத்தையோ புக் பண்ணி அங்க அத்தனை பேரையும் அழைச்சு பார்க்கலாம் அப்படின்னு முடிவெடுத்தோம். ஆனா இடம் கிடைக்கிறதுல பெரும் சிக்கல் நிலவுது. எங்களுக்கு இடம் கொடுத்தா ஆளுங்கட்சியினுடைய பகையை சம்பாதிக்க வேண்டி இருக்கும் அப்படின்னு உரிமையாளர்கள் தயங்குறாங்க. அதனாலதான் குறிப்பிட்ட தேதியில நிகழ்வை நடத்த முடியாம தள்ளி போகுது. தீபாவளி முடிஞ்ச உடனேயே எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் தலைவர் கரூருக்கு போயிடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க விஜய் அவர்களுக்கு நெருக்கமானவர்கள். டிவிகே விஜய் அவர்கள் சம்பவம் நடந்த அப்பயே என்ன ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு கரூர்ல இருந்து மக்களை சந்திச்சிருக்கணும். அப்படி செஞ்சிருந்தா டிஎம்கே உள்ள புகுந்து அரசியல் வாய்ப்பு இல்லாம போயிருக்கும். பாதிக்கப்பட்டவங்களை பனையூர் அழைச்சிட்டு போய் ஆறுதல் சொல்லியிருக்கலாம் அப்படின்னு ஒவ்வொரு தரப்பும் ஒவ்வொரு கருத்தை முன்வைக்க விஜய் அவர்களே கொஞ்சம் குழம்பி போயிருக்கிறதா சொல்றாங்க பனையூர் வட்டாரத்தினர்.